வணக்கம். இந்த வீடியோவை நாங்கள் மிக முக்கியமாக பிரதானமாக எடுக்கிறதுக்கான ஒரு நோக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஒரு இந்தியா தமிழ்நாடு சம்பந்தமான ஒரு வீடியோ தான். இந்தியாவுடைய தமிழ்நாட்டில் எதிர்வருகின்ற சரியாக ஒரு வருடங்களுக்கு அப்பால் ஒரு வருடத்தால் சட்டமன்ற தேர்தல் இடம்பெற போகுது. தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதலமைச்சரை தீர்மானிக்கின்ற மிக முக்கியமான ஒரு தேர்தல் அங்கு இடம்பெற போகின்றது. அந்த தேர்தலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறை பல்வேறு வகையான பல்வேறு முனை போட்டிகள் இடம்பெறலாம் சொல்லி எதிர்கால கடந்த காலங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இருமுனை போட்டியாகத்தான் அங்கே இருந்ததுன்னு சொல்றதுதான் உண்மை. அதாவது ஆளும் திமுகவாக இருக்கலாம், அதே சந்தர்ப்பத்துல எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக, இவர்களுடைய கூட்டணியாகத்தான் இருந்தது. ஆனா தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு முன்முனை அல்லது நாலு முனை போட்டியாக இடம்பெறலாம்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில திமுக ஒரு அணியாகவும், திமுக கூட்டணி ஒரு அணியாகவும், அதிமுக கூட்டணி இன்னொரு அணியாகவும் இடம்பெறுகின்ற அதே சந்தர்ப்பத்துல தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் உருவாக்கப்பட்டு அதனுடைய ஒரு கூட்டணியாக ஒரு அணி இறங்கலாம்னு சொல்லியும், என்றும் எப்பொழுதும் ஆஹ் உங்களுக்கு தெரியும் தொடர்ச்சியாக தனி ஒரு கட்சியாக தேர்தல் களங்களை தேர்தல் களங்களை சந்தித்து இருக்கின்ற, தோல்வி அடைந்திருந்தாலும் சந்தித்திருக்கின்ற தனித்துவமான ஒரு கட்சியாக இருக்கிற தமிழர் நாம் தமிழர் கட்சியும் அங்கே வந்து அந்த தேர்தல் காலத்தில் போட்டியிட போகின்ற சந்தர்ப்பம் இருக்குது. இதுவரைக்கும் வரப்பட்டிருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் இந்த நான்கு முனை போட்டிகள் இங்கே தமிழகத்தில் இடம்பெறுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதத்துக்கான சட்டமன்ற தேர்தலில் இடம்பெறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் வந்து தற்பொழுது ஒரு புதிய தகவல் வழங்கப்பட்டிருக்குது. இன்றைய தினம் பன்னிரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழக பாஜக அணியினுடைய தலைவராக ஆஹ் நயினை நாகேந்திரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நயினை நாகேந்திரன் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆரம்ப காலத்துல அதிமுக கட்சியினுடைய போட்டியிட்டு அதிமுக கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு அமைச்சராக இருந்து ஆஹ் அம்மையார் ஜெயலலிதாவுடைய கட்சியில் அமைச்சராக இருந்த ஆஹ் இந்த நயினை நாகேந்திரன் அவர்கள் பின்னர் அந்த கட்சியிலிருந்து விலகி டிடிவி தினகரனுடைய கட்சியில இணைந்திருந்தார். அதன் பின்னர் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கட்சியுடைய தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்த பிறகு அவர் மீண்டும் வந்து பாஜகவில் இணைந்திருந்தார். பாஜகவில் இணைந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இணைந்திருந்த இவர் ரெண்டாயிரத்தி பதினேழில் பாஜகனுடைய உறுப்பினராக டிடி தினகரனுடைய கட்சியிலிருந்து பாஜகனுடைய உறுப்பினராக இணைகின்றார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இணைந்த இவர் தற்பொழுது இந்த நயினை நாகேந்திரன் அவர்கள் பாஜகவினுடைய மாநில தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்றது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி போக்கை அவர் கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே இவருடைய இந்த தலைவர் பதவியின் அடிப்படையில் எதிர்வருகின்ற ஒரு வருடத்திற்குள் பாஜக மற்றும் அதிமுகவுடைய இணைந்து டிஎம்கே இணைந்து தங்களுடைய கூட்டணி அறிவித்திருக்கிறோம், தேர்தலுக்கான கூட்டணி. இந்த தேர்தலுக்கான கூட்டணியில மேலும் பல்வேறு கட்சிகள் இணையலாம், இணையறதுக்கான எதிர்பார்ப்புகள் இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல வந்து இவருடைய தலைமைத்துவம் வந்து எவ்வாறு பயனளிக்கும், அது எவ்வாறு தேர்தலில் வாக்குகளை பெற்றுக் கொள்றதுக்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சந்தர்ப்பத்தில் கடந்த குறிப்பிடப்பட்ட ஒரு ஒரு கிழமையாக பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த டிவிக்கு சொல்லப்படுகிற தமிழக வெற்றி கழகமாக இருக்கலாம் அல்லது நாம் தமிழர் கட்சி வந்து இவருடைய இந்த இணைவு, அதாவது அதிமுக அதிமுக பாஜகவுடைய ஜாயின் இந்த இந்த ஜாயின் அலையன்ஸ்ல வந்து எந்த ஒரு விதமான கருத்துக்களும் சொல்லப்படவில்லை. மேபி இதுக்கான கருத்துக்கள் தொடர்ந்து வரும் காலங்கள் இடம்பெறலாம். உங்களுக்கு தெரியும் டிவிகே தற்பொழுதும் வந்து பார்ட் டைம் ஒர்க் ஃப்ரம் ஹோமாகத்தான் இருக்குது.
அதாவது வீட்டிலிருந்து அரசியல் செய்கின்ற அல்லது வந்து அவர்களுடைய அந்த அரசியல் கட்சிகளை இருந்து மட்டும் அரசியல் செய்கின்ற ஒரு நிலைப்பாடு தான் இருக்குது. ஆகவே இதன் மூலம் வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குமான்றது டிவிகேயை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான சந்தர்ப்பம் இதுவரைக்கும் இல்லை. ஆனால் பெரும்பாலான சில இடங்கள்ல வந்து வாக்குகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் இரண்டாவது மூன்றாவது கட்சிகளாக வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதே மாதிரி வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்று ரெண்டு பேரை பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை தான் இருக்குதே தவிர இதை தவிர வேற எந்த ஒரு விதமான ஆஹ் முதலமைச்சராக, அதாவது ஆட்சி அதிகாரத்தை தமிழ்நாட்டுல தமிழகத்துல பிடிக்கக்கூடிய ஒரு நிலைமை வருமா என்று சொன்னால் அதற்கான சந்தர்ப்பம் தற்போதைக்கு குறைவா இருக்குது. பார்க்கலாம், இன்னும் பன்னெண்டு மாதங்கள் இருக்கின்றது. இந்த பன்னெண்டு மாதங்களில் ஏதாவது ஒரு மாற்றம் இடம்பெறலாம், கூட்டணிகள் அலையன்ஸ்கள் உருவாக்கப்படலாம். இதன் மூலம் வந்து மூன்றாவது மாபெரும் கூட்டணி ஒன்று உருவாக்குறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குதான்னு சொல்லி பார்ப்போம். இதுவரைக்குமான செய்திகளின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வந்து எந்த ஒரு விதமான கூட்டணிக்குள்ளேயும் போறதுக்கு விருப்பம் இல்லை, கூட்டணி போறதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் தெரியவில்லை. ஆனால் சில கட்சிகளை ஆதரித்து தன்னுடைய கருத்துக்களை தற்பொழுது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டு வர்றார். இந்த வழி இந்த கருத்துக்களின் அடிப்படையில் பெரும்பாலும் கூட்டணிக்குள் செல்ல மாட்டார். ஆனால் வந்து ஆதரவுகளை பெற்றுக் கொள்றதுக்கான, மறைமுக ஆதரவுகளை பெற்றுக் கொள்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. எவ்வாறினும் இவை அனைத்து கூட்டணிகளும் வந்து டி எங்களுடைய ஆளுகின்ற கட்சி, ஆளுகின்ற திமுக கட்சின்னு அதிமுகவா இருக்கலாம், பாஜகவா இருக்கலாம், டிஎம் டிவிகேயா இருக்கலாம், நாம் தமிழர் கட்சியா, இவை அனைத்தினுடைய ஒரே ஒரு எதிரியாக அல்லது கொமன் எதிரியாக பார்க்கப்படுகிறது வந்து இந்த திமுக. திமுக கட்சியை அடிப்படையாக கொண்டதாக தான் இருக்குது. திமுக கட்சியிலும் பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட உட்கட்சி பூசல்கள், உட்கட்சி பிரச்சனைகள், அதே மாதிரி அந்த கட்சியினுடைய பெயரை கெடுக்கிறதுக்கான பல்வேறுபட்ட ஆஹ் சந்தர்ப்பங்கள், நடைமுறைகள் நட இப்போ இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அமைச்சருடைய தகாத கருத்துக்கள், தகாத வார்த்தை பிரயோகங்கள் என்பனவும் அந்த கட்சிக்கான மைனஸ் பாயிண்டாக இதுவரைக்கும் இருக்குது. மேலும் பல்வேறுபட்ட அரசியல் ஆய்வுகளுக்கு தொடர்ந்து என்னுடைய சேனலை, யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, தொடர்ந்து இணைந்திருங்க. பல்வேறுபட்ட சேனல்ல, இந்த சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட வீடியோக்களை நாங்கள் எடிட் போட போகிறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். இணைந்திருந்தவர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.